என்றும் இளமை. இருக்கிற வயசுல இருந்து ஒரு ஒன்பது வயசு பின்னாடி போகணுமா, இளமையா இருக்கணுமா? அப்ப இமீடியட்டா இதை பண்ணுங்க. ரீசெண்டா சர்ச் அண்ட் then போஸ்ட்லாம் நான் பார்க்கும்போது நானே ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். என்னடா இது உண்மையாடானா, yeah it's true. Okay, research அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஓடுற எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. டேய் என்னடா இளமையா இருக்கிறதுக்கு என்னடா அப்படின்னீங்களா? நான் எந்த க்ரீம் எந்த ஒரு விஷயத்தையும் ப்ரோமோட் பண்ண வரல. வாரத்துல ஒரு அஞ்சு நாள் முப்பதுல இருந்து நாற்பது நிமிஷம் ரன் பண்ணா பயாலஜிக்கலா ஒரு ஒன்பது வருஷம் பின்தங்கி இருக்கும். ஆக்சுவலா இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல நான் முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ரெண்டாவது வருஷத்தை கடந்து வைக்க போறேன், கால் எடுத்து வைக்க போறேன். ஓகே, ஆனா என்ன இன்னைக்குமே இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு
என்னடா வயசு மாதிரி தெரியுது என்ன பார்த்தா?
இருபத்தி ஒன்று.
சீரியஸ்லி?
வயசு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ளதான் சொல்லியிருக்காங்களே. இதுக்கு சப்போர்ட்டா ஃபிட்னஸ் ரன்னிங் மட்டும் சொல்ல முடியல, உடற்பயிற்சி இதுக்கு சப்போர்ட்டா இருக்கு. ஓகே, ஃபேட்டை உடம்புல சேர விடாம ஒபிசா இல்லாம கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறதுனால இந்த ஆக்டிவிட்டி நம்மளுடைய ஏஜை ரொம்ப குறைச்சி காட்டும். ஒருவேளை இன்னைக்கு நீங்க சின்ன பையனா இருக்கீங்க, இதை பாக்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஸ்டார்ட் இமீடியட்லி ஃபிட்னஸ் பண்ணுங்க, ஜிம்முக்கு போங்க, ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிங்க, ரன் பண்ண ஆரம்பிங்க. அப்கமிங் டேஸ்ல நம்ம ரன்னிங் பண்ற வீடியோஸ்லாம் நம்ம போடலாம். சீரியஸ் தாங்க, உண்மைதாங்க. ஒன்பது வருஷம் பின்தங்கி காட்டப்படுது, அது உண்மைதான். ஓகே, நான் ரன் பண்றதுனால இல்லை, இந்த மாசம்லாம் வந்து வாரத்துல ஒரு நாள் தான் நான் ரன் பண்றேன், கொஞ்சம் ரெக்கவரி எடுத்தனால. போன மாசம்லாம் எல்லா நாளுமே ரன் பண்ணேன். ஸோ இது வரைக்கும் எனக்கு மூஞ்சில ஒரு பிம்பிள் வந்ததில்ல, எந்த க்ரீம் எதையுமே அப்ளை பண்றதில்ல. நான் அதை பத்தியான வீடியோ அப்புறமேட் போறேன். அந்த வீடியோ வேணா கமெண்ட்ல மறக்காம ஒரு தம்ஸ் அப் போடுங்க. Start doing fitness. Okay, சும்மா மந்தமா உட்காந்துருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு இதை சென்ட் பண்ணுங்க. சின்ன வயசுலேயே முத்தி போன மூஞ்சி மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு ஜெனட்டிக்லாம் கிடையாது. நீங்க ஒழுங்கா ஒர்க் அவுட் பண்ணா நல்லா இருக்கலாம். ஸோ முத்தன மூஞ்சா இருக்கிறவங்க எல்லாம் டேக் பண்ணி சென்ட் பண்ணி ஒர்க் அவுட் பண்றா ஃபிட்டாரான்னு சொல்லுங்க. வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. Love you.